ராகுலோட மனைவின்னு எதுலையுமே எனக்கு ஒரு ஆதரவு இல்லாம என்னை ஒதுக்கிட்டாங்க, முழுசா ஒதுக்கிட்டாங்க. கூட பண்ண விடாம என்ன மாதிரி யாரும் பாத்துக்க முடியாது ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப எல்லாமே என்னை கை விட்டுட்டாங்க, எல்லாருமே விளக்கிட்டாங்க. அவர் கூட பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்கிறாங்க. என்னை எங்க மாமி அத்தனை பேசுறாங்கண்ணா. நான் அவ்வளவு பாத்துக்கிட்டேன்னா அவரு நானும் அவர் இந்த மாதிரி இருந்தது இல்லைண்ணா. நானா அவருக்கு ரொம்ப இஷ்டம்னா உண்மையாலுமே. எனக்கு தயவு செஞ்சு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்றதெல்லாம் எனக்கு என்ன முடிவுன்றதே எனக்கு தெரியும். என் வாழ்க்கையுமே உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா என் புருஷன் விட்டு போயிட்டாரு. என் புருஷனை இழந்துட்டு இப்படி உக்காந்துட்டு இருக்கேன் நான் இந்த கோலத்துல. லாஸ்டா அவர் போது அவருக்கு முன்னாடி எனக்கு ஒரு முளை பூ வாங்கி கொடுத்தாருன்னா, அதுக்கப்புறம் முழுசா எல்லாத்தையும் இழந்துட்டு உட்காந்துட்டேன். நான் நல்லா இருந்தோங்கண்ணா. ஆனா வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். எங்களை மாதிரி யாராலையும் வாழ முடியாது. மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு வீட்டுல மறைக்க சொன்னாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆனதுல இருந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து ஃபுல் டீட்டெயில் மேரேஜ் ஆகி 6 மந்த் நான் பொழைச்சேன் அப்படின்றதெல்லாம் என்கிட்ட சொல்ல கிடையாது.
அவருக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுதான் மேரேஜ் பண்ணியாமா, இல்ல மேரேஜுக்கு அப்புறம் இன்னும் நீங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தெரிஞ்சுதா?
மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தெரிஞ்சதுங்கண்ணா,
அதுக்கு முன்னாடி அவருக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆனது தெரியாது.
தெரியாதுங்கண்ணா. ஆனா அந்த இடத்துல சீர் சடங்கு பண்ணா நான் தான் ஒய்ஃப்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும்னு சொல்லி அது வேண்டாம்னு சொல்லி அல்அமீன் தர்கால வச்சு பண்றேன்ட்டு போயிட்டாங்க.
கன்சீவா இருக்கியா இப்போ?
ஆனா கன்ஃபார்ம் ஆக போகுதுங்கண்ணா. அது தப்பா பேசிட்டாங்கண்ணா. அது எங்க மாமியார் என் புருஷனை எப்படி எல்லாம் பேசினாங்கிறத முதற்கொண்டு ஆடியோ வச்சிருக்கேன், எல்லாமே நான் வச்சிருக்கேன். அவங்கனால மட்டும்தான் என் புருஷனை விட்டு போயிட்டான்னு நான் சொல்லுவேன். என்னோட பேர் தேவிகா, நான் கவுந்தப்பாடியில தான் இருக்கேன். என்னோட வயசு 21. ராகுல் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு. அது மூலியமா பேசி பழகி கல்யாணம்ன்ற ஒரு விஷயத்தை எடுத்து கவுந்தப்பாடி புதுமாரியம்மன் கோயில தான் மேரேஜ் பண்ணணும். மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆனதுங்கிறது எனக்கு அப்பதான் தெரியும். பேசி அதே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அந்த பொண்ணு பேர் பிரீத்தி, கோயம்புத்தூர்ல இருக்காங்க. 6 மாசம் அந்த அவங்க கூட பொழைச்சிருக்காங்க. எல்லாமே தெரியும், அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஒரு வருஷம் மாமியார் வீட்டுல தான் இருந்தோம், நல்லா வாழ்ந்தோம். அதுக்கப்புறம் தனி குடுத்தனம் போனா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மாமியாரும் ஒன்று சொன்னாங்க. நான் எங்க வீட்டுக்காரும் அவருக்கு வந்து கடவுள் பக்தி அதிகம், கருப்பசாமி கோயிலுக்கு போய் கேட்டு அவரும் வந்து சரி போகலான்னு சொல்லி போனா நல்லா இருக்கும், பட வாய்ப்பு வரும்னு சொன்னதுனால அவங்களும் போகலான்னு சொல்லி போயிருந்தோம். போன வீடு தான் வளையக்கார வீதி, ஈரோடு வளையக்கார வீதிக்கு தான் கூட்டி போயிருந்தோம். அங்க போனதுக்கு அப்புறம் அவருக்கு பைக்குனாலும் ரொம்ப இஷ்டம், படம் மூவினாலும் ரொம்ப இஷ்டம். அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு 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 ப்ரோக்ராம்காக கள்ளக்குறிச்சி திருப்பாச்சியூர் போயிருந்தாரு. அங்க போய் 10 நாள் ஸ்டே ஆயிருந்தாரு. அது அங்க போனதுக்கு அப்புறம் தான் நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். ஸோ உடம்பு சரி அம்மா ஃபோன் பண்ணி அவர்கிட்டையும் கேட்டு அவர் வந்து சரிம்மா போயிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. போயிட்டு நைட்டு 12 மணி கேட்டால் வந்தாரு. வந்துட்டு கால் பண்ணாரு, நான் இங்க வந்துட்டம்மா வீட்டுக்கு. சரி சாமி நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அடுத்த நாள் நாங்கள் முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு எனக்கு கயிறெல்லாம் கட்டிட்டு சரி நான் அம்மா வீட்டுக்கு போற சாமின்னு சொல்லி வந்து இருக்கையில தான் என்னை பாக்குறேன்ட்டு ஸ்பீடா வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லவும் ஸ்பீடா பாக்குறதுக்கு வந்த மனுஷன் இப்படி ஆயிடுச்சு. அதெல்லாம் தெரிஞ்சும் இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் எங்க மாமியார் வீட்டுல வந்து என்னை முழுசா ஒதுக்கிட்டாங்க. எல்லாமே நீ தான் பண்ண, எல்லாமே எல்லா பிரச்சனையும் உன்னாலதான் அப்படின்னு. இதுக்கு எனக்கும் என்னன்னே தெரியல. நானும் தான் வேதனைப்பட்டிருக்கேன், நானும் தான் என் புருஷனை இழந்து உட்காந்துருக்கேன். ராகுலோட மனைவின்னு எதுலையுமே எனக்கு ஒரு ஆதரவு இல்லாம என்னை ஒதுக்கிட்டாங்க, முழுசா ஒதுக்கிட்டாங்க. சடங்கு கூட பண்ண விடாம என்னை எதுவும் என்னை அவங்கள கண்ணுல எடுத்துக்கல. என்னைய அந்த அளவுக்கு என்னை ஒதுக்கி வச்சிருக்காங்க. எனக்கு சடங்கு பண்ண கிடையாது, ஆனா பையனோட ப்ரூஃப் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்கறாங்க. நான் வேணும், என் மருமகன் என் பிள்ளையே இரு காலத்துக்கு என் கூட இரு, என் பையனோட சார்பா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டேங்கிறாங்க. வரேன்னு சொன்னா வேண்டான்னு ஒதுக்குறாங்க. ஏன் அப்படி பண்றாங்கன்னு எனக்கே தெரியல. எனக்கு இதுக்கு ஏதோ ஒரு முடிவாவது வேணும். ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் வேணும், நகை வேணும், வண்டி வேணும், பையனோட அது வேணும் இது வேணும்னு கேட்கறாங்களே தவிர எனக்கு நான் வேணும்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் வரேன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்றாங்க. இன்னைக்கு கருப்பு நான் வந்து நிக்கிறனாலும் வேண்டான்றாங்க. நீ எதுக்கு வர, வேணாம். எங்க மாமனார் நல்ல மனுஷன், அவரே என்னை வர வேணாம்னு சொல்றாரு. எதுக்காக, என்ன காரணம்? என்னை எதுலையுமே காமிச்சுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு ஏதோ ஒரு முடிவு சொல்லுங்க. நீங்க இப்போ 9 லட்சம் பேர் இருக்கீங்க, எனக்கு ஏதோ ஒரு சப்போர்ட், ராகுல் பொண்டாட்டி, ராகுல் வைஃப் இவ்வளவு தூரம் இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் பார்த்து பேசுங்க, அவங்களுக்கு முடிவு வேணும்னு கேட்டீங்கன்னா எனக்கு தயவு செஞ்சு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்றதெல்லாம் எனக்கு என்ன முடிவுன்றதே எனக்கு தெரியும். என் வாழ்க்கையுமே உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா என் புருஷன் விட்டு போயிட்டாரு, போனவர்கிட்ட நான் போய் புலம்பவா முடியும்? அவங்க கூட அவங்க முறைப்படி பண்ணாங்களே தவிர என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க கிடையாது, என்னை எதுவுமே பண்ண கிடையாது. என்கிட்ட கேட்டு வேற பக்கம் போய் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு இது ஒரு முடிவு வேணும், நீங்க முடிவு சொல்லுங்க எனக்கு.
நான் கவுந்தப்பாடியில தான் இருக்கேன். ராகுல் வந்து என்னோட இன்ஸ்டா ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட். அவர் வந்து அவருக்கு லவ் ஃபெயிலியர் ஆனது A to Z எல்லாமே தெரியும். நல்லா ஷேர் பண்ணி பேசி பழகுன ஃப்ரெண்டு தான் நாங்கள். அவர் ஒரு கட்டத்துல நான் அவங்க அம்மாவை எனக்கு இன்ட்ரோ பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட பிரச்சனையெல்லாம் என்கிட்ட சொல்லும்போது ஒன்றும் இல்லாம சரியாயிரும்னு சொல்லி ஆதரவு கொடுத்த ஒரு பொண்ணு தான் நான். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆனதுல இருந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து ஃபுல் டீட்டெயில் மேரேஜ் ஆகி 6 மந்த் நான் பொழைச்சேன் அப்படின்றதெல்லாம் என்கிட்ட சொல்ல கிடையாது. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஒவ்வொன்றா தெரிய வந்துச்சு. கோயம்புத்தூர்ல தான் அந்த பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு பேர் பிரீத்தி. அவங்களை கல்யாணம் பண்ணிருக்காங்க. 6 மந்த் வாழ்ந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் விசாரிக்கும் போது அவங்க அம்மா டார்ச்சர் பண்ணதுனால மட்டும்தான் அந்த பொண்ணு போயிடுச்சு. அவரே சொல்லியிருக்காரு, இதனாலதான் அவ போயிட்டா, என்னை விட்டு போயிட்டா அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. நான் வந்துட்டு விடுப்பா ஒண்ணும் இல்லை, நல்லா இருந்தோங்கண்ணா. ஆனா வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். எங்களை மாதிரி யாராலையும் வாழ முடியாது. மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு வீட்டுல மறைக்க சொன்னாங்க. சரி போ, கல்யாணமே பண்ணிட்டோம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நானும் அக்செப்ட் பண்ணிட்டு எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ந்தேன். நான் எங்க மாமியார் ஒரு வருஷம் அங்க இருக்கும்போது அதுக்கடுத்து வேண்டாம் நீங்க வேற பக்கம் போயிருங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் கூட்டிட்டு தானே போனேன். ஒரு வருஷம் 3 மாசம் எங்க மாமியார் வீட்டுல வாழ்ந்திருக்கேன் நானு. 3 மாசம் அளவுல இங்க லாஸ்ட் 3 மாசம் வளையக்கார வீதி, ஈரோடு வளையக்கார வீதியில தான் நான் இருந்தேன்.
நானும் அவரும் அங்க வந்துமே சந்தோஷமா தான் இருந்தோம். இந்த குடிப்பழக்கத்துக்கு எப்படி அடிமையானார்னா, என் மாமியார் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் சம்பாரிச்சிட்டு வந்தாருன்னா, உனக்கு உடம்பு சலுப்பா இருக்கான்னு சரி கேட்கும் போதெல்லாம் சரி ராகுல் வாங்கிக்கோ, சரி குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து கொடுத்து காசு கொடுத்து வீட்லயே வாங்கிட்டு வந்து குடிக்க வச்சு பழகுனதுதான் இந்த பழக்கம். அது ரொம்ப காலப்போக்கில் அதிகமாயிருச்சு. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், அம்மா இது லைஃப்ல செட் ஆகாதுமா, இப்படி குடிச்சு பழகாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்ப நான் பழகுறேன்னு மொத மொத என் மாமியாருக்கு எனக்கு இதனாலதான் வந்துச்சு. ஒரு கட்டத்துல இது ரொம்ப அதிகமாகுச்சு. என் மாமியார் வீட்டுல இருக்கும்போது ரொம்ப அதிகமாச்சு. என் மாமியாரையும் மீறி கேள்வி கேட்கும் போது அவங்களையும் போட்டு பண்ணாரு, என்னையும் அடிச்சாரு. அது எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ந்தேன்னா ஒரு கட்டத்துல போக சொல்லவும் தான் நான் இங்க வந்தேன். அது இப்ப இருக்க இருக்க அதிகமாகி ரொம்ப ப்ரெஷர் ஆக ஆரம்பிச்சு ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு இருந்தது. ஆனா இப்ப பொங்கலுக்கு எங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையே ஆச்சு. நல்லாதான் இருந்தோம் நான் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.
ராகுலுக்கு முதல் திருமணம் எப்ப நடந்துச்சுமா?
நான் அது தெரியாதுன்னா, நான் கூடுதுறை கோவில்ல தான் ஆச்சு. பவானி கூடுதுறை கோவில்ல தான் மேரேஜ் ஆச்சு அவருக்கு.
அந்த பொண்ணு பிரிஞ்சு போய் எவ்வளவு நாள் ஆயிருக்குமா?
அவங்க இப்போ போய் இயர்ஸ் வைஸ் இருக்கா, நான் 6 மந்த் வாழ்ந்திருக்காங்கண்ணா.
உங்க மேரேஜ் ஆகி எவ்வளவு நாள் ஆச்சுமா?
எனக்கு 1.5 வருஷம் ஆகுதுங்கண்ணா.
அவருக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுதான் மேரேஜ் பண்ணியாமா, இல்ல மேரேஜுக்கு அப்புறம் இன்னும் நீங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தெரிஞ்சுதா?
மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தெரிஞ்சதுங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி அவருக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆனது தெரியாது.
தெரியாதுங்கண்ணா.
அப்ப அவருக்கு ப்ராப்பரா டிவோர்ஸ் வாங்கியிருந்தாரா அப்படி எல்லாம் எதுவும் தெரியல.
ப்ராப்பரா டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கண்ணா. ஷீட் முதற்கண்டு காமிச்சாங்க என்கிட்ட. அதுக்கப்புறம்
ஆக்சுவலா ராகுல் இந்த யூடியூப் தவிர வேற என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாரு?
ஆனா அவரு ஒரு கம்பெனிக்கு போயிட்டு இருந்தாரு. அதாவது வெளிநாட்டுல இருந்து வர போட்டோஸ்லாம் எடிட் பண்ற போட்டோ எடிட்டரா இருந்தாருங்கண்ணா. பள்ளிப்பாளையத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப அவங்க அம்மானாலேயே பிரச்சனை வந்து தேவையில்லாம ஓனருக்குலாம் ஃபோன் பண்ணி பேசி ப்ராப்ளம் வந்ததுனால இப்ப அவர் அந்த ஒர்க்கை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஃபுல்லா ஷூட்லயே இறங்கிட்டாரு. வீடியோ பண்ணி ப்ரொமோட் பண்ணி எடுத்துக்கலாம், ஸ்டோரி போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லி வீட்ல இருந்தே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நாங்க தனியா போனதுக்கு அப்புறம் எல்லாமே நாங்க தான், நான் தான் அப்படின்றதுனால டான்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்காக டான்ஸ் கிளாஸ் செக் மேட்டுன்னு சொல்லி ஒரு டான்ஸ் கிளாஸ்க்கு இருக்க போயிருந்தாரு. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போய் கிளாஸ் எடுக்க போனாரு. இப்ப லாஸ்ட் டைம் கள்ளக்குறிச்சி கூட ஒரு 10 நாள் போய் அங்கதான் இருந்தாரு. அப்பயும் வீட்டுலதான் இருந்தேங்கன்னா அந்த அவர் கள்ளக்குறிச்சியில இருக்காருன்றதுனால மட்டும்தான் நான் எங்க அம்மா வீட்டுக்கு லாஸ்ட் அந்த ஒரு நாள் வந்தேன். இதனால வரைக்கும் அம்மா வீட்டுக்கு வந்து ஸ்டே ஆனது கிடையாது. நான்
இப்ப என்னவா பிரச்சனை மேரேஜ்? இப்ப அவருக்கு பின்னாடி ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு வாங்க, என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லாதானா இருக்கும். அவர் குடிப்பழக்கத்துக்கு ஆரம்பத்துல இருந்து அடிமையாக்குனதுனால ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா குடிச்சு குடிச்சு அவரு மேலேயே கோவப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, அந்த மாதிரி கோவப்பட்டதுனாலதான் இந்த பிரச்சனையே. ஆனா நான் வந்து எங்க அம்மா வீட்டுலதான் இருந்தேன். அவர் என்னைய பார்க்க வரேன்னு சொல்லி கூட வந்து பாத்துட்டு தான் போனாரு. லாஸ்ட் டைம் சண்டை போடவும் சரிப்பா நான் இங்க இருக்கேன், திங்கக்கிழமை அடுத்த நாள் மாலை போடுறதா இருந்துச்சுங்கண்ணா. அவரு மாலை போடுறேன்னு சொல்லியிருந்தாரு. சரிப்பா நீ போடாத, நீ மாலை போட்டு அம்மா வீட்டுக்கு வா, அம்மாவை கூட்டு வா, பேசிக்கலாம், நீ குடிக்காதன்னு சொல்லிட்டு வந்தேன். வர வழியில இப்படி ஆயிடுச்சு.
அவங்க அப்பாட்ட கூட லாஸ்டா பேசினாங்க. பேசினதுக்கு அவங்க அப்பா கூட, எங்க மாமனார் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டுங்கண்ணா. நான் என்ன சொன்னாலும் உடுத்தங்க மயில ஒன்னாகாது, பாத்துக்கலாம், சரியாயிரும்னு சொல்லி ஒரு ஒரு பிரச்சனையும் இன்னைக்கு நடக்குதுன்னா அந்த நாள் நைட்டே ஃபோன் பண்ணி புலம்புவேன். மாமா இப்படி ஆயிடுச்சு, மாமான்னு கூட கூப்பிட மாட்டேன், அதிகமா டாடி பான்னு தான் கூப்பிடுவேன். இப்படி ஆயிடுச்சுங்கப்பா, என்ன பண்ணட்டும் நானு, என்னை இப்படி போட்டு படுத்துறானே, சொல் பேச்சு கேட்கறானே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவேன். சரியாயிருண்டா சரியாயிருண்டா என்ன மாதிரி யாரும் பாத்துக்க முடியாது ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப எல்லாமே என்னை கை விட்டுட்டாங்க, எல்லாருமே விளக்கிட்டாங்க. அவரு கூட பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்கிறாங்க. என்னை எங்க மாமி அத்தை பேசுறாங்கன்னா நான் அவ்வளவு பாத்துக்கிட்டேன்னா அவரு நானும் அவர் இந்த மாதிரி இருந்தது இல்லைண்ணா. நானா அவருக்கு ரொம்ப இஷ்டம்னா உண்மையாலுமே. எங்க போனாலும் மூ மூ மூணு சொல்லிட்டே இருப்பானா, என் கூடவே வருவானா.
இப்ப அதுக்கப்புறம் உன்னை பாக்குற கூட விடலைன்னு சொன்னாங்க, என்ன பிரச்சனை அது மாதிரி?
அண்ணா நாங்க சொன்னோம்னா அவரு மட்டும் பண்ணிட்டாரு, அப்படியே வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். எங்க மாமனாருக்கு அதுதான் நான் விருப்பம். ஆனா எங்க மாமியார் வந்து அவங்களோட தாட் படி அவங்க வந்து இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல பண்ணா நான் தான் ஒய்ஃப்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும்னு சொல்லி அது வேண்டாம்னு சொல்லி அல்அமீன் தர்கால வச்சு பண்றேன்ட்டு போயிட்டாங்க. அங்க பண்ணதுனால அழுக கூடாது, தொட்டு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் போட்டு ஒரு ஓரமா நிக்க வச்சு நிறைய வார்த்தை பேசிட்டாங்கண்ணா. என்ன பண்றதுன்னு தெரியாம அதே இடத்துல நான் கல் நெஞ்ச மாட்டம் நின்னுட்டு கிடந்தேன். கடைசியா என் பக்கம் எல்லாம் திருப்பி எல்லாத்துக்கும் தெரியும்னா நாங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தோம் அப்படின்றது பசங்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
இப்போ அதாவது மருமகள் உங்க மாமியார் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களா இல்ல இப்ப வெளிப்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க?
வெளிப்படுத்திக்கவும் மாட்டேங்கிறாங்க. இருக்கும்போது வந்து பையனை குறை சொல்றது எல்லாமே பண்ணாங்க. அப்பயுமே அவன் அப்படி சொல்லாதீங்க, அவன் ஒரு கட்டத்துல நல்லபடியா வருவான், வேலைக்கு போகாத, குத்தி காமிச்சு குத்தி ஒவ்வொன்றும் எங்க வீட்டுக்காரர் சொல்லும் போதெல்லாம் சரியாயிரும் சரியாயிரும் அவருக்கு நான் ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தேன். எங்க மாமியார் அவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க, அப்படி இருந்து அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருந்தாரு.
இல்ல இப்ப அவரு உன் கணவரா அவருக்கு பின்னாடி அவருக்கான சடங்குகளை மகளா மனைவியா நீ செஞ்சியாமா? அது
எல்லாமே செஞ்சுட்டேன். நான் என் அம்மா வீட்டுல தானே செஞ்சேன். யாருமே வந்து சடங்கும் பண்ணல, எதுவும் பண்ணலண்ணா. பண்ற கூட வந்து நிக்க மாட்டேன்ட்டாங்கண்ணா. அவர் இருந்தாரு எல்லாமே என் பக்கம் திருப்பிட்டு எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்கண்ணா. இப்போ ஒரு ஆறுதல் கூட வந்து நிக்க மாட்டேங்கிறாருங்கண்ணா. எங்க மாமனார் என்ன புடிச்சு அழுதாரு. அங்க போனதுக்கு அப்புறம் எங்க மாமியார் கூட சேர்ந்துட்டு எதுவுமே பண்ண மாட்டேன்ட்டாங்க. இப்ப தன்னந்தனியா என் புருஷனையும் இழந்துட்டு இப்படி உக்காந்துட்டு இருக்கேன் நான் இந்த கோலத்துல. லாஸ்டா அவர் ஆகும்போது அவருக்கு முன்னாடி எனக்கு ஒரு முளை பூ வாங்கி கொடுத்தாருன்னா, அதுக்கப்புறம் முழுசா எல்லாத்தையும் இழந்துட்டு உக்காந்துட்டேன் நானு.
இப்ப நீ கன்சீவா இருக்கியாம்மா?
மனுஷனே என்னன்னா ஆனா கன்ஃபார்ம் ஆக போகுதுங்கண்ணா.
நீ கன்சீவா இருக்கியாமா இப்போ?
அதையுமே சொன்னாருங்கண்ணா. எங்க மாமனார்ட்ட தான் சொன்னேன், அவன் போயிட்டான் கன்ஃபார்ம் ஆக போகுது, நான் என்ன பண்ணுவேன், தங்கச்சின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு எங்க மாமியார்ட்ட போய் எங்க மாமனார் சொல்லி அது தப்பா பேசிட்டாங்கண்ணா. அது வேண்டாம், அது நான் சொல்லல, தப்பா பேசிட்டாங்க. அது காலைல எங்க மாமனார் ஃபோன் பண்ணாருங்கண்ணா. ஃபோன் பண்ணிட்டு எனக்கு ராகுலோட ஆதார் கார்டு, ஃபோனு, அவனோட நகை எல்லாமே வேணும். அது இல்லாம அவன் சம்பாதிச்சது, அவன் கிழிஞ்ச துணியா இருந்தாலும் எனக்கு எல்லாமே வேணும், அவனோட டிராஃபி எல்லாம் வேணும்னு சொல்லி கேட்டாங்கண்ணா. எனக்கு அவங்களும் அவங்க வீட்டுக்கு நான் வரேன்னு சொல்லியும் நீ வராதுன்னு தான் சொன்னாங்களோ தவிர, இப்ப இன்னைக்கு நடக்குது நான் வந்துட்டு அது போயிடுறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கும் வேணான்னு சொல்லிட்டாங்கண்ணா. என்னை உள்ள விட மாட்டேங்கிறாங்க, என்னை நுழையவே விட மாட்டேங்கிறாங்க, என்னை அவ்வளவு டார்ச்சர் பண்றாங்கண்ணா. அவர் வந்து என் கூட வாழவே இல்லைன்னு சொல்லி அப்படியே மறைச்சிடணும்னு நினைக்கிறாங்க. நான் எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் எல்லாம் மறைக்கணும். நான் அவர்கிட்ட கேட்கும் போதெல்லாம் அவரு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப இப்ப அது முழுசாவே அப்படியே போயிருச்சு. என் மாமியார் இதுதான் பிளஸ்ன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கண்ணா. வர வேணாம், எனக்கு அவ வேண்டாம், எனக்கு என் பையன் போயிட்டான், எனக்கு அது எனக்கு என் பொருள் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வண்டி, அவங்க பையன் எல்லாமே வேணும்னு சொல்லி நிக்கிறாங்க. ஆனா நான் அதை நான் கொடுக்க மாட்டேங்கன்னா, நான் வாழ்ந்தேன்ருக்கு எனக்கு அது ஒண்ணுதான் அடையாளத்துக்கு இருக்கு, நான் கொடுக்க மாட்டேன்.
அவர் ராகுல் பயன்படுத்தின எதெல்லாம் என்ன உங்களுக்கு இருக்குமா?
அவனோட ட்ரெஸ்ஸு, அவரோட டிராஃபி, இது மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. இது எல்லாமே வேணுங்களாமா, எனக்கு எல்லாமே வேணும். அவர் வச்சிருந்த ஏசி முதற்கொண்டு எனக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
நீங்க மேரேஜ் பண்ணத போட்டோ ஏதாவது வச்சிருக்கீங்களா?
எல்லாமே இருக்குங்கண்ணா, எல்லாமே வச்சிருக்கேன் நான். எனக்கு தாலி பிரிச்சு கோத்தது, கல்யாணம் ஆனது, எங்க மாமியார் என் கூட வீடியோ எடுத்திருந்தாங்க, என் மாமியார் என் கூட வீடியோ எடுத்தது எல்லாமே வச்சிருக்கேங்க. நானும் எங்க வீட்டுக்காரர் தனியா இருக்கும்போது இருந்தபோது போட்டோ எடுத்தது எல்லாமே வச்சிருக்கேங்கண்ணா. எங்க மாமியார் என் புருஷனை எப்படி எல்லாம் பேசினாங்கிறத முதற்கொண்டு ஆடியோ வச்சிருக்கேன், எல்லாமே நான் வச்சிருக்கேன். அவங்கனால மட்டும்தான் என் புருஷனை விட்டு போயிட்டான்னு நான் சொல்லுவேன். அவர்னால மட்டும்தான் நான் இழந்துட்டு உட்காந்துட்டு இருக்கேங்கண்ணா அந்த மனுஷனை.